வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா.
ஐந்தாம் நாள் பயணமாக ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கூடங்குளம் டவுன்ஷிப் பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். அவரை வரவேற்க உற்சாகமாக தொண்டர்களும் பொதுமக்களும் குழுமியிருக்கும் காட்சியை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம்.
அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க
கூடங்குளம் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள், நிர்வாகிகள் உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க
புரட்சித்தாய் சின்னம்மாவை வரவேற்க பெண்கள் திரளாக வருகை புரிந்து அவரை வரவேற்று வருகின்றனர்.
புரட்சி தலைவியின் புதுவழி.